ஜனோ ஜன்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தி தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு மனிதன் இளமையாக தோற்றத்துடன் இருக்க வேண்டும் என்றால் அவருக்கு செவ்வாய் பலமாக இருக்க வேண்டும். ஏன்னா மனது இளமையாக வைக்கிறதுக்கு புதனுடைய அருள் தேவை. உடல் ஆரோக்கியமாக ஒரு இளம் துடிப்போடு இருக்க வேண்டும் என்றால் ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருக்க வேண்டும். ஆக ஜோதிடத்தில் இந்த ரெண்டு கிரகங்களுக்கு ஒரு அபரிமிதமான வரவேற்பு உண்டு. காரணம் என்றால் ஒரு மனிதன் இளமை தோற்றத்திலோ இளமையோட உணர்ச்சிகளோட உணர்வுகளோடு இருக்க வேண்டும் என்றால் செவ்வாய் புதன் பலமாக இருக்க வேண்டும். செவ்வாய் பெயர்ச்சி என்பது நடக்கும்போதே நமக்கு மிகுந்த முக்கியத்துவம். காரணம் என்றால் இன்று செவ்வாய் பெயர்ச்சி நமக்கு சாயந்தரம் 7 மணிக்கு, அதாவது 12/7/2024 7:05 நிமிஷத்துக்கு செவ்வாய் பெயர்ச்சி மாறப்போகிறது. மேஷத்தில் இருக்கின்ற செவ்வாய் ரிஷபத்துக்கு மாறுகிறார். மேஷத்துல செவ்வாய் இருக்கும்போது என்ன நடந்தது என்றது உங்களுக்கு நன்றாக தெரியும். காரணம் என்றால் செவ்வாய் ஒரு நெருப்பு கோள், மேஷத்துல வலுவடைந்து நின்றிருந்தது கடந்த 45 நாள். உலகத்துல பல பகுதிகளில் ஏராளமான விபத்துகள், அதாவது நெருப்பு சம்பந்தமான விபத்துகள் நடந்திருக்கு நிறைய. இப்போ நம்ம குவைட்டு இது போன்ற ஈவன் தமிழ்நாடு பல இடங்கள்ல அதாவது நாட்டில் பல இடங்கள்ல நெருப்புனால பெரிய பெரிய அக்னி விபத்துகளை நம்ம பார்த்துருக்கிறோம். காரணம் செவ்வாயினுடைய தன்மை. அதுதான் ஜோதிட சாஸ்திரத்துக்கு ஒரு உறுதியான உண்மை. ஏன்னா அந்த இடத்துல செவ்வாய் வலுவடைந்ததுனால அந்த இடம் காலபுருஷ தத்துவ ராசிக்கு நெருப்பு கோலாக இருந்ததுனால நெருப்புனால ஆபத்துகள் உலகத்தில் நடந்திருக்குது, போர்கள். ஏன்னா காரணமெல்லாம் செவ்வாய் போர் கிரகம், எமிர் அதாவது குமிரும் எரிமலைன்னு சொல்லக்கூடியது, ஆற்றல் மிக்க துடுப்பு மிக்க கிரகம் அது. அதனாலதான் செவ்வாய் பயிற்சி என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. 45 நாட்டுகள் செவ்வாய் பயிற்சி இருக்கும். இந்த 45 நாட்டுகள்ல மிக விசேஷமான மாற்றங்கள் ஏற்படும். காரணம் செவ்வாய் பூமிக்காரகன், அவருடைய பயிற்சி என்பது பூமி மாற்றங்களும் நிறைய விஷயங்கள் மாறுபட்டு கொண்டே இருக்கும். ஸோ இப்போ மேஷத்தில் இருக்கின்ற செவ்வாய் ஜூலை 17ஆம் தேதி நமக்கு அதாவது ஜூலை 12ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 26ஆம் தேதி வரை ரிஷபத்துல பயிற்சி ஆகிறார்.
இந்த செவ்வாய் பயிற்சினால எத்தகையான நன்மைகள் 12 ராசிகளுக்கு நடக்க போகிறது? காரணம், இளம் துடிப்புள்ள கிரகம், சகோதரக்காரகன், இரத்தக்காரகன், ரச சம்பந்தமான விஷயங்கள், இராணுவ சம்பந்தமான விஷயங்கள், நெருப்பு சம்பந்தமான விஷயங்கள், பூமி மேல விளையும் எல்லா வகையான தொழில்கள், நெருப்பு சார்ந்த தொழில்கள், பூமியில ஏற்படுகின்ற அனைத்து வகையான ரியல் எஸ்டேட் துறைகள் ஏற்படக்கூடியது, இது போன்ற பல விஷயங்கள் வந்து நமக்கு இந்த பூமிக்காரகனாகிய செவ்வாய் பயிற்சி அடையும் போது நம்மளால் வந்து தெரிந்து கொள்ள முடியும். ஸோ 12 ராசிகளுக்கு இந்த செவ்வாய் பயிற்சினால எத்தகையான நன்மை நடக்கப் போகிறது? ஏன்னா ஒவ்வொரு ராசிக்கு 12 ராசிகளில் சில ராசிகளுக்கு வந்து யோகத்தை அவர் தருகிறார், சில ராசிகளுக்கு வந்து அவருடைய தொந்தரவும் கொடுப்பார். காரணம் என்றால் அவர் இருக்கின்ற ராசிகளை பொறுத்து யோகமா அவயோகமா என்றதை நம்ம பார்க்கலாம். ஆக 12 ராசிகளை அலசி ஆராய்வோம். செவ்வாய் பயிற்சி மிக முக்கியத்துவமானதாக கருதப்படுகின்றது. ஆக ஒவ்வொரு ராசிக்கு அவர் தருகின்ற யோக நிலைகளை நாம் எவ்வாறு இருக்கிறது என்றது இந்த பதிவின் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு பயங்கரமான அதிர்ஷ்டத்தை அடிக்கப் போகுது. காரணம் என்றால் ராஜகிரகங்களாகிய குரு பகவானும் செவ்வாயும் இணைந்து குருமங்கள யோகம் என்ற ஒரு அற்புதமான யோகத்தை உங்க ராசியில ஏற்படுத்துகிறார். ரிஷபராசியில வந்து குருமங்கள யோகம் ஏற்படுறதுன்றது, இந்த குருமங்கள யோகம் என்னங்க சொல்றாங்க நிறைய பேர் அப்படின்னா, செவ்வாய் என்ன பூமிக்காருக்குன்னு குரு என்ன பணம், இந்த ரெண்டும் சேரும்போது ஒரு மேன்மையான ஒரு அதிர்ஷ்டமான குருமங்கள யோகம் என்ற யோகம் ஏற்படுகிறது. இது மிகுந்த ஒரு அதிர்ஷ்டசாலியாக வாழ்க்கையில நிறைய சிரமங்கள் படாம பயங்கரமான ஒரு செல்வ ஒரு மலையில நினையக்கூடிய ஒரு யோகத்தை தரக்கூடியதா குருமங்கள யோகம்னு சொல்லுவோம். அதாவது அதிகமான பணம் புழங்கக்கூடிய இடங்கள் எல்லாம் குருமங்கள யோகமாக சொல்லப்படுகிறது. இப்போ பேங்குகள் இந்த மாதிரி எல்லாம் நம்ம பார்க்கும்போது கண்டிப்பாக குரு பகவானுடைய அருள் என்பது அந்த இடத்துல இருக்கும். குருமங்கள யோகம்னா குரு அருளால் நமக்கு வந்து கோடி கோடியாக பணம் சம்பாதிக்கக்கூடிய யோகம் என்பது ஏற்படுகிறது. ஆக இது செவ்வாய் சம்பந்தப்படுவதனால குருமங்கள யோகம் என்றது மேன்மையான ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது. ஆக ரிஷபராசன்களுக்கு குருமங்கள யோகம் என்றது இருக்கப்படியே அங்கிருந்தபடியே ஏழாம் வீட்டுன்னு பார்க்கிறது. ஏழாம் வீட்டுன்னு பார்க்கும்போது ஏற்கனவே ஏழாம் வீடு செவ்வாய் வீடு, செவ்வாய் வீட்டு செவ்வாயை பார்க்கறதுனால புறந்தருளும் ராஜயோகம் என்று சொல்லப்படும் ஜோதிட சாஸ்திரத்துல. செவ்வாய் வீட்டுன்னு வந்து பர்டிகுலர்லி செவ்வாய் மேஷத்துல செவ்வாய் இருந்தாலும், சிம்மத்தில் இருந்தாலோ, அல்லது விருச்சிகத்தில் இருந்தாலோ, அல்லது விருச்சிகத்தினை பார்த்திருந்தாலோ புறந்தருளும் ராஜயோகம்னு சொல்றான். ஏராளமான செல்வ சம்பத்துகளை சம்பாதிக்கக்கூடிய. ஏன்னா ஒருத்தர் செவ்வாய் பகவான் பலமா இருந்தா தானே. ஏன்னா இந்த செவ்வாய் பயிற்சி என்பது இப்போ நமக்கு ஜூலை 12ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 26ஆம் தேதி வரை நடக்க போகிறது. ரிஷபராசி அன்பளுக்கு என்ன ஒரு அதிர்ஷ்டமான ரிஷபராசி அன்பளுக்கு 7, 12 கூடையவனாக செவ்வாய் வருகிறார். ஆக 7 ஆட்சி பலம் இருந்தாலும் 7 விட 12 யோகம் செய்வான். ஏன் 12 யோகம் செய்வான்னா, செவ்வாய் பாவக்கிரகங்களை 12ல மறையுது ஆட்சி பலத்தோட. ஆக வெளிநாட்டில் இடம் வாங்குவா, வெளிநாட்டில் வீடு கட்டுவா, அல்லது வெளி மாநிலத்தில் வீடு இடங்களை வாங்கி இல்லை வாங்கியிருந்த இடங்களை பெரிய அளவில் செல்வத்தை சம்பாதிச்சு நமக்கு யோகத்தை செய்யும். ஆக இந்த 7ஆம் வீடுல செவ்வாய் இருக்கும்போது மனைவி மூலமாக சம்பத்தை பெறுவான். ஆக 7 விட 12ல பயங்கரமான யோகம் ரிஷபராசி செய்ய போகிறது. இப்போ நமக்கு ஆல்ரெடி ராசிலேயே வந்து 7 12 கூடவன் ராசியில வந்து உட்கார்ந்துருக்கிறார். மிகுந்த அதுவும் சுபக்கிரகமாகிய முழு சுபராகிய குரு பகவானோடு இணைந்திருக்கிறார். இது ஒரு மிகுந்த ராஜயோகத்தை தரக்கூடியதாக அமைந்து விடுகிறது. தனாதிபதி வந்து 3ஆம் வீட்டில் இருக்கிறார். 3ஆம் வீட்டில் இருக்கும்போது முயற்சிகள் மூலமா வெற்றி மேல வெற்றி குவியுவான். அது மட்டும் இல்லாம 3ஆம் பாவத்துல வந்து லட்சுமி நாராயண யோகம் இருக்கிறது. புதன் சுக்கிரன் கலைந்து இந்த புதன் சுக்கிரனை வந்து பாகியஸ்தானத்தை 9வது வீட்டினை பார்க்கிறார். ஆக இந்த 45 நாட்டுகள் தனி காட்டில் மலைத ரிஷபராசனங்களுக்கு மாற்றுக்கிறது இல்லை. 4 கூடி சூரிய பகவான் வந்து 15ஆம் தேதிக்கு மேலே அவர் வந்து கடகத்துக்கு மாறுகிறார். அதாவது நமக்கு வந்து ஆடி மாதம் வருகிறது. ஸோ அந்த 3ஆம் இடத்துல செவ்வாய் பலமாக இருக்கிறதுனால அதாவது ரிஷபராசி நம்மளுக்கு எடுக்க முயற்சிகளில் வெற்றி பெறும். அதாவது ஏற்கனவே சுக்கிரனுடைய வீடு செய்யலாமா வேண்டாமா, போகலாமா வேண்டாம் என்ற எப்பவும் ஒரு தயக்கத்தக்கூடிய கிரகங்கள் இந்த சுக்கிரன் புதன் வந்து அதிகமான தயக்கத்தை உண்டாக்கும். ஏன்னா இது வந்து வெரி குவிக் பிளானட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஜாதகத்தில் வந்து சௌமிய கிரகங்கள், அது மட்டும் இல்லாமல் வேகமாக செயல்படக்கூடிய கிரகங்கள் இந்த ரெண்டு கிரகங்களை வந்து தயக்கத்தை அதிகமாக கொடுக்கும். இப்போ நமக்கு எந்த காரியம் எடுத்தாலும் எடுத்த எடுப்பில் உறுதியாக நடக்கும். ராசிக்கு 5ஆம் வீட்டில் கேது போகிற புண்ணியத்தில் விசேஷமான யோகம் மட்டும் இல்லாமல் குரு பார்வையில் இருக்குது. குரு பார்வையில் கேது இருந்தாலும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிற கோட்டீஸ்வர யோகம். ஜாதகத்தில் குரு கேது இணைந்தாலோ குரு கேத்தை பார்த்தாலோ கேது தசை நடப்பவர்களுக்கு அல்லது குரு புக்தி நடக்கிறவர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை செய்வான். அதுக்கப்புறம் 6ஆம் பாவத்துக்குரிய சுக்கிர பகவான், 6ஆம் பாவத்துக்குரிய சுக்கிர 1 6 கூடியவனாக உங்களுக்கு சுக்கிரன் இருக்கின்றார். 3ஆம் பாவத்தில் மறைந்து பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். ஆக முயற்சிகள் மூலமாக, சொந்த முயற்சிகள் மூலமாக விபரீதமான பாக்கியம். இந்த கட்டுமான தொழில் உள்ளவங்களுக்கு, ரியல் எஸ்டேட் தொழில், பில்டர்ஸ்க்கு கோடிக்கணக்கான வருமானத்தை கொடுக்கக்கூடிய பாக்கியமாக செவ்வாய் வலிமையான நிலையில் இருக்கிறது. 7 கூடியவன் ஏற்கனவே குருமங்கள யோகம் பார்த்திருக்கிறது. மனைவி மூலமாக அதிர்ஷ்டம், அரசாங்க உத்தியோகத்துக்கு வாய்ப்பு. 8 கூடிய குரு பகவான் நமக்கு வந்து ராசிலே அமர்ந்திருக்கிறார். 7ஆம் இடத்தை பார்க்கிறார். ஆக விசேஷமான யோகத்தை தரும். அதுக்கப்புறம் பாக்கியஸ்தானமாக விளங்கக்கூடிய குரு பகவான், அதாவது 9 10 கூடியவனாக விளங்கக்கூடிய சனி பகவான் வந்து நமக்கு தொழில் ஸ்தானத்தில் உத்தியோகஸ்தானத்தில் நீச்ச, அதாவது வந்து வக்கர நிலை அடைஞ்சிருக்கிறார் 10ஆம் வீட்டில். 10ஆம் வீட்டில் தொழில் ஸ்தானம் வக்கரம் அடைந்தால் ஏற்கனவே நம்ம செய்ய முடியாத நின்றுட்டு இருந்த எல்லா தொழில்களும் வந்து சிறப்படை செய்யும். ஆக ரிஷபராசி நம்மளுக்கு இந்த காலகட்டம் மிகுந்த ராஜயோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். 10ஆம் வீடு சனி பகவான் சம்பந்தப்பட்டதுனால மக்கள் நடுவில் செல்வாக்கு, அரசாங்க உத்தியோக அமைப்புகள், அரசாங்கத்தில் ஒரு நல்ல பெரிய பதவிகள் பெறக்கூடிய நிலைகள், ஜனங்களால் போற்றப்படக்கூடிய ஒரு நிலை என்பது, உத்தியோகத்தில் உயிர்வினை, மக்கள்னால் அதாவது செவ்வாய் சனி பகவான் 10ஆம் வீடு தொழில் ஸ்தானம் வர்றதுனால நிறைய லேபரை வைத்து பித்திரு சம்பந்தமான தொழில்களை செய்கிறதுக்கு உண்டாகின வாய்ப்புகள், அதில் வந்து உயர்ந்த நிலைகள், உத்தியோகம் பெறக்கூடிய நிலைகள், வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள். 11ல் எல்லாத்தையும் விட 11ல் ராகு, 11ல் ராகு கொடிகட்டி பறக்கும் இல்லையா, அபரிமிதமான ஒரு ராஜயோகத்தை தரக்கூடியதாக அமைந்து விடுகிறது. ஆக மொத்தத்தில் இந்த கிரக அமைப்புகள் என்பது ரிஷபராசி அன்பர்களுக்கு கதவு தட்டும் அதிர்ஷ்ட யோகமாக அமைந்துவிடும். அதாவது knock the luck, knock the doors, this Mars transit என்றது வந்து மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடியதாக ரிஷபராசி அன்பர்களுக்கு அமையப் போகிறது. ஆகிய இந்த காலகட்டத்தை நீ நன்றாக பயன்பெற்று கொண்டு ரிஷபராசி அன்பர்களுக்கு மிகுந்த ராஜயோகத்தை தரக்கூடிய காலமாக எண்ணிய காரியங்கள் எண்ணியபடி 5 அற்புதமான திருப்பங்களோட அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ராஜயோக அமைப்பாக அமைந்து விடுகிறது. எதிர்பாராத தனயோகத்தை நிச்சயமாக பெறுவீர்கள். வீடு கட்டக்கூடிய பாக்கியம் என்பது, குடும்பத்தில் வந்து மங்கள நிகழ்ச்சிகள் நடத்துவது என்பது, குழந்தை பாக்கியம் பிறக்கிறது என்பது, இது போன்ற அற்புதமான ஒரு யோகம் தரக்கூடிய காலமாக இந்த ஜூலை 17 12 முதல் அதாவது ஆகஸ்ட் 26ஆம் தேதி வரை இருக்கின்ற காலகட்டம் மிகுந்த ஒரு யோக காலமாக ரிஷபராசினர்களுக்கு அமையப் போகிறது. சர்வே ஜனா சுகினோ பவந்து.